நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காணொளி கொழும்பின் புறநகர் ரத்மலானையில் அமைந்திருக்கிற ரத்மலானை விமான நிலையத்துக்கு முன்பகுதியில் அமைந்திருக்கிற சிங்களவர்களால் குணா கோயில் என்று சொல்லப்படுகின்ற, தமிழர்களால் நந்தீஸ்வரம் என அழைக்கப்படுகின்ற சிவாலயமாகும். இந்த ஆலயம் மிகவும் தொன்மையான ஆலயம். இது ராவணனால் வழிபடப்பட்ட சிவன் ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வகையிலே இந்த ஆலயத்தை போர்த்துகேயர் தகர்த்த பின்னர் அங்கிருந்து வெளியேறிய தமிழ் மக்களுக்கு பதிலாக சிங்கள பௌத்த மக்கள் இந்த ஆலயத்தை தொடர்ந்தும் இந்து முறைப்படியே பராமரித்து வந்தனர், பூஜைகளை செய்து வந்தனர் என்று சொல்லப்படுகிறது. அவர்களின் பரம்பரையே இன்றும் அந்த கோயிலின் பூஜைகளை செய்து வருகிறது. முன்னதாக இந்த கோவில் பழமையான கோயிலாக அமைந்திருந்த நிலையில் அங்கு ஒரு தளம் ஒன்றை வெட்டுகின்ற போது அதிலிருந்து ஒரு சிவலிங்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. சிவலிங்க பீடமும் சிவலிங்கமும் கண்டுபிடிக்கப்பட்டு சிவலிங்க பீடம் பாதிக்கப்படாமல் இருந்த நிலையில் சிவலிங்கம் உடைந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் நந்தியின் உருவமும் உடைந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவை யாவும் தற்போது இந்த கோவிலில் வைக்கப்பட்டிருக்கின்றன. எனினும் இதனை பௌத்தர்கள் ஒரு முருகன் ஆலயமாக வழிபட்டு வருகின்றனர். இந்த நிலையிலே இது ஒரு சிவாலயமாக இருந்தபடியால் அருகில் ஒரு சிவாலயம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலே இந்த ஆலயத்துக்கு முன்பாக கண்டுபிடிக்கப்பட்ட சிவனின் அந்த பீடத்தை வைத்து அதில் புதிய சிவலிங்கம் வைக்கப்பட்டு தற்போது பூஜைகள் இடம்பெற்று வருகின்றன. இதுவே சுருக்கமாக இந்த கோவிலின் தொன்மையும் அதன் வரலாறும் என்பதை நாங்கள் பார்க்கலாம். இன்று சிவராத்திரி விழா நடந்து கொண்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டுக்கான சிவராத்திரி விழா நடக்கிறது. எனவே அந்த கோவிலில் சிங்களவர்களும் தமிழர்களும் இணைந்து இந்த பூஜைகளை நடத்தப் போகின்ற காட்சிகளையே தற்போது நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.